ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நைன்டீஸில் பெட்டி கடையில் சாப்பிட்ட ஒரு palkova ஸ்வீட்டை பார்க்க போகிறோம். இந்த sweet செய்கிறது ரொம்ப ஈஸி தான். மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் pottukadalai, அரை கப் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். ஒரு கடாயில் கா கப் போல் நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகுனா போதும். நெய் சேர்த்தாதான் அந்த ஸ்வீட்க்கு வந்து நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நெய் உருகிருச்சு. அது கூட அரைச்சி வச்ச மாவை மிக்ஸ் பண்ணிடலாம். நெய் அதிகமாகிடுச்சுன்னா pottukadalaiயை அரைச்சி அந்த மாவை கூட மிக்ஸ் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஈக்குவல் ஆயிரும். பாருங்கள், கரெக்டாக இருக்குது. இந்த பதத்தில் நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இப்போது ஒரு பிளேட்டில் வந்து நம்ம அது எல்லாத்தையும் சரிசமமாக போட்டு விட்டுறலாம். இதை palkovaன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா மாவு ஸ்வீட்னு கூட சொல்லுவாங்க. மைதாலேயும் இந்த sweet செய்வாங்க. ஆனால் pottukadalaiயில் sweet செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சின்ன சின்ன பீஸாக அதை கட் பண்ணி வச்சிடலாம். அரை மணி நேரம் வெளியே இருக்கட்டும், நல்லா காஞ்சிரும். காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மால் ஸ்மால் பீசஸாக நம்ம கட் பண்ணது அழகாக பார்க்க palkova மாதிரி இருக்கும். பார்க்கவே எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.